சூரசேன மன்னரின் மகள் பிரதை. அவள் குந்தி போசர் என்னும் மன்னனால் தத்தெடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டதால் kunthi என்று அழைக்கப்பட்டாள். குந்தியின் கன்னிப் பருவத்தில் நடந்த நிகழ்வு ஒன்றை கதையாக பார்ப்போம். குந்தி போசர் அரண்மனையில் எழிலும் வனப்பமாக வளர்ந்து வந்தவள் kunthi. வளர்பிறை சந்திரன் வளர்ந்து முழுமை கணிவது போல நிறைவை நெருங்கிக் கொண்டிருந்தாள் kunthi. துள்ளித் திரிந்து ஓடியாடி விளையாடும் இளமைப் பருவத்தில் இளமயில் போல பழகி வந்தாள் kunthi. இந்நிலையில் தவ வலிமை மிக்கவராகிய துர்வாச முனிவர் ஒருமுறை குந்தி போசர் அரண்மனைக்கு விஜயம் செய்து தங்கியிருந்தார். முனிவர் வரவால் தன் விளையாடல் களையெல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு முழு நேரத்தையும் அவருக்கு பணிவிடை செய்வதில் ஈடுபடுத்தினாள் kunthi. துர்வாசர் இங்கே தங்கியிருக்கின்ற வரையில் அவருக்குரிய பணிவிடைகள் எல்லாவற்றையும் நீயே செய்ய வேண்டும். முனிவர் பணிவிடையினால் உனக்கு பல நன்மைகள் வரும் என்று அவள் தந்தையும் அவளுக்கு கட்டளையிட்டார். kunthi கழங்காடல், பந்தாடல், அம்மானை ஆடல், மலர் கொய்தல் முதலான எல்லா விளையாட்டுகளையும் மறந்து முனிவர் பணியில் மூழ்கினாள். எதற்கெடுத்தாலும் விரைவில் சினம் கொண்டு விடுபவராகிய துர்வாசரும் திருப்தியோடு ஏற்றுக்கொண்டு சினமின்றி இருக்குமாறு ஓராண்டு காலம் இந்த பணிவிடையை பொறுமையோடு தொடர்ந்து செய்தாள் kunthi. ஆத்திரத்தின் அவதாரமாகிய துர்வாச முனிவர் வியந்து மகிழும்படி பயபக்தியோடு பணியை நிறைவேற்றினாள். ஓராண்டு கழிந்ததும் மனம் மகிழ்ந்த துர்வாசர் தபோவனத்திற்கு திரும்பிச் செல்லும் முன் அவளுக்கு சிறந்ததொரு வரத்தை அளித்துவிட்டு சென்றார். அந்த வரத்தை அவள் அடைவதற்குரிய மந்திரத்தையும் கற்பித்தார். உனக்கு விருப்பமான எந்த தேவர்களை நினைத்துக் கொண்டு இந்த மந்திரத்தை கூறினாலும் அவர்கள் உடனே உன்னை அடைந்து தங்கள் அருள் வலிமையால் தம்மை போலவே அழகும் ஆற்றலுமிக்க ஓரோர் புதல்வனை உனக்கு அளித்துவிட்டு செல்வார்கள். இது உன் வாழ்வில் உனக்கு மிகவும் பயன்படக்கூடிய மந்திரமாகும் என்பதுதான் துர்வாசர் கூறிச் சென்ற வரம். அதை நன்றி பெருக்கோடு ஏற்றுக்கொண்டாள் kunthi. சில நாட்கள் கழித்து ஒருநாள் இரவு நிலவு இரவை பகலாக்கிக் கொண்டிருந்தது. நிலா முற்றத்தில் தன்னந்தனியாக அமர்ந்து இரவின் குளிர்ந்த சூழ்நிலையை அனுபவித்துக் கொண்டிருந்த குந்தியின் மனம் என்றைக்கும் இல்லாத புதுமையாக பெரிய மகிழ்ச்சி உணர்வில் சிக்கியிருந்தது. ஏன்? எதற்காக? எப்படி அந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது என்பது அவளுக்கே விளங்கவில்லை. அவள் மனம் காற்றில் மிதக்கும் பஞ்சாக மாறிவிட்டதைப் போலிருந்தது. துர்வாசர் கூறிச் சென்ற மந்திரத்தை நினைத்துப் பார்க்க வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு சிறிது சிறிதாக ஏற்பட்டது.
மந்திரத்தை மனதில் நினைத்தாள். கதிரவன் பெயரை கூறி அழைத்தாள். கதிரவன் அவள் முன்பே தோன்றினான். செம்பொன்னைப் போல கொழுந்துவிட்டு எரியும் தீயின் நிறத்தில் ஆடை, செவியில் ஒளிமயமான கவச குண்டலங்களும், சிரத்தில் மணிமுடியும், தோளில் வாகு வளையங்கள், முன்கையில் கடகங்கள், கம்பீரமான தோற்றம் என கதிரவனின் ஒளி அவள் கண்களை பறித்தது. தன் முன்னிற்கும் ஆஜானுபாகுவான அந்த அழகைக் கண்டு திகைத்துப் போனாள் குந்தி. உன் அழகு எனக்கு மயக்கமுட்டுகிறது. என் அருகில் வா என்று கூறியவாறே பவளப்பாறை போன்ற தன் மார்பில் அவளை தழுவிக் கொள்ள முயன்றான் கதிரவன். குந்தி அஞ்சி நடுங்கியவளாய் மனம் குழைந்து, ஐயோ, நான் கன்னிப்பெண், என்னை தொடாதே. இது அறமா முறையா என்று அவன் பிடியிலிருந்து விலகி ஒதுங்கினாள். அவள் இவ்வாறு கூறியதால் கதிரவனுடைய கண்கள் மேலும் சிவந்தன. அவன் ஆத்திரத்தோடு, அப்படியானால் என்னை ஏன் வீணாக அழைத்தாய்? என் கருத்துக்கு இசையாமல் என் வரவை இப்போது வீணாக்குவாயானால் உனக்கு இந்த வரத்தைக் கொடுத்து முனிவனுக்கு என்ன நேரிடும் என்பதை நீ அறிவாயா? அல்லது உன் குலம் என்ன கதி அடையும் என்பதாவது உனக்கு தெரியுமா? பெண்ணே, நான் சொல்வதை கவனமாக கேளு. உன்னை பெற்ற தந்தை இதை அறிந்து உன்மேல் வெறுப்பு கொள்வார் என்று நீ பயப்பட வேண்டாம். உன் வரவு உனக்கு நன்மையே நல்கும். இதனால் என்னைக் காட்டிலும் தலை சிறந்த மைந்தன் ஒருவனை நீ அடைவாய். இதை உன் தந்தை அறியாதபடி நான் மீண்டும் உனக்கு கன்னித்தன்மையை அளித்துவிட்டு போவேன் என்றான். கதிரவன் இவ்வாறு கூறிக்கொண்டிருக்கும் போது குந்திக்கு நன் நிமித்தத்தின் அறிகுறியாக இடக்கண்கள் துடித்தன. அவள் கதிரவனை நோக்கி புன்முறுவலோடு தலையசைத்தால் கதிரவன் மீண்டும் அவளை நெருங்கினான். வானத்திலிருந்து சந்திரனுக்கு அதை கண்டு வெட்கமாக போய்விட்டதோ என்னவோ, அவன் சட்டென்று தன் முகத்தை மேகத்திற்குள் மறைத்துக் கொண்டான். மேகத்திலிருந்து சந்திரன் மறுபடியும் விடுபட்டு வெளியே வந்தபோது நிலா முற்றத்தில் கதிரவன் குந்தியிடம் விடை பெற்றுக் கொண்டிருந்தான். தான் வந்தது குந்தியை மகிழ்வித்தது, அவளுக்கு மீண்டும் கன்னியாக வரம் கொடுத்தது எல்லாமே வெறும் கனவோ என்னும்படி அவ்வளவு வேகமாக விடை பெற்றுச் சென்றான் கதிரவன். குந்தியின் வயிற்றில் karnan பிறந்தான். தேவர்களும் அறியாத கொடை பண்பை உடையவன் போல தோன்றிய அந்த புதல்வன் செவிகளில் கவச குண்டலமும் ஈகை ஒலி திகழும் முகமுமாக விளங்கினான். உலகம் பழைக்கும் என அஞ்சிய குந்தி பெற்ற புதல்வனை ஒரு பேழையில் பொதித்து வைத்து கங்கை வெள்ளத்தில் மிதக்க விட்டுவிட்டாள். பேழை கங்கையிலே மிதந்து கொண்டே குழந்தையுடன் சென்றது. அதிரதன் என்னும் பெயரைப் பெற்ற சூதநாயகன் என்கிற தேர்ப்பாகன் தன் மனைவி ராதை என்பவளுடன் நீராட கங்கைக்கு வந்தான். குந்தி மிதக்க விட்ட பேழையை இவர்கள் கண்டெடுத்தனர்.
வெகு நாட்களாக குழந்தை பேரின்றி வருந்தி வந்த இவர்கள் மனமகிழ்வோடு கர்ணனாகிய குழந்தையை இன்னான் என்று தெரியாமலே வளர்த்து வந்தனர். இதுதான் குந்தியின் கன்னி பருவத்தில் நடந்த மறைமுகமான கதை. நன்றி.